நல்லா நடிக்கிறடி. உன்னை நம்பி வீட்ல விட்டதுக்கு உன் புத்திய காமிச்சிட்டல நீ.
மா, என்னம்மா ப்ராப்ளம்?
ஏய், ரூம்ல செயின் வச்சிருந்தேன்டா, எடுத்துட்டு கொடுக்க மாட்டேங்கிறா.
அவங்க தான் எடுத்தாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ரூம்ல செயின் வச்சதுக்கு அப்புறம் இவ மட்டும் தான் உள்ள போனா.
நான் பெருக்கதாம்மா போனேன்.
சும்மா ரெடி, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த வீட்ல ஏதோ திருட்டுத்தனம் பண்ணிட்டு தானே இங்க வந்த. அதையெல்லாம் பொய்ன்னு சொல்லி ஏன் வீட்ல வேலைக்கு சேர்ந்த? இப்போ உன் புத்திய காமிச்சிட்டல நீ.
மா, அவங்க திருடல, நான் தான் செயின் எடுத்தேன்.
என்னடா சொல்ற?
அந்த ரூம்லேருந்து நான் தான் எடுத்தேன் செயினை.
கீதா, செயினை நீ தான் எடுத்திருப்பியோன்னு பேசிட்டேன்.
ம், சரிங்கம்மா.
போ, போய் வேலையை பார்.
எனக்கு இந்த வேலை வேண்டாம்மா.
ஏன் நீ தான் செயின் எடுக்கலல்ல, அப்புறம் ஏன் பயப்படுற?
சீ, நான் அப்பவும் பயப்படல, இப்பயும் பயப்படல. உண்மையா இருக்க நான் எதுக்கு பயப்படணும்?
அப்புறம் எதுக்கு வேலையை விட்டு போறேன்ற?
அது எப்படிம்மா நீங்கள் என்ன திருடின்னு சொல்லுவீங்க, என் தொழிலை பற்றி கேவலமாக பேசுவீங்க? நீங்கள் என்னை பற்றி என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே இங்கே இருந்தேன்னா எனக்கு தான் அசிங்கம்.
ஏய் சரி, நான் ஏதோ தப்பா பேசிட்டேன், விடு.
அதை எப்படிம்மா விட முடியும்? என்ன மாதிரி ஆளுங்களுக்கு காசு மரியாதை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மானம், ரோஷம், சூடு, சொரணை இது எல்லாமே இருக்கு. உங்களை மாதிரி ஆளுங்க கூட இருந்தா எனக்கு தான் அசிங்கம்.
ஏய் பார்த்து பேசு.
பார்த்து தான் பேசுறேன், நீங்களா இருக்கவும் தான் பார்த்து பேசுறேன். வேற யாரா இருந்தா இந்த இடத்துல நடக்கிறதே வேற. நான் திருட்டு பொம்பளைன்னு உங்ககிட்ட யாரோ சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, அவங்க புருஷன் தான் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான். அவனை செவிலே விட்டேன். அதுக்கு அவன் அந்த அம்மா கிட்ட போய் என்னை பத்தி தப்பா சொல்லி வேலையை விட்டு தூக்கிட்டான். நன்றி தம்பி. உங்க அம்மா கிட்ட சொல்லி வைங்க யார்கிட்ட எப்படி பேசணும்னு. உங்களை மாதிரி ஆளுங்க இருக்க இந்த வீட்டில் நான் வேலைக்கு சேர்ந்தேன்ல, அதான் நான் பண்ண பெரிய தப்பு. ம்.